ஜெயம். ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. பேராற்றலாய் அமர்ந்தவனே போற்றி, பெரும் கருணை வடிவமனே போற்றி, இறை ரூபனே போற்றி, இறைமகா சித்தனே போற்றி, ஒட்டுமொத்த சித்தர்களின் தலைவனே போற்றி, உயர்வாக உன்னதமாக உத்தமமாக சத்தியமாக நித்தியமாக அமர்ந்தவனே போற்றி, நிகரில்லாதவனே போற்றி, பேரண்டத்தை ஆளுகின்ற பெருஞ்சபை கொடுத்தவனே போற்றி, பேராயுதமாய் இறைநூல் கொடுத்தவனே போற்றி, இறையாசி வழங்கி நிற்பவனே போற்றி, இறையாய் அமர்ந்து இறை அனுக்கிரகம் கொடுப்பவனே போற்றி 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 என எழுகடல் உண்டவனை ஏழுலகம் ஆள்வனை எழில் மிகும் சித்தனை ஏற்றம் மிகுந்தவனை சீற்றம் குறைந்தவனை சிவமகா சித்தமகா உயர்மகா உயர் பிரபஞ்ச மகா பீடமதிலே அமர்ந்து நல்லாட்சி செய்கின்றவனை நற்கருணை புரிகின்றவனை தேவப்பிரியனை தேவ சித்தனை அகத்தியனை அற்புதனை ஞான பெருங்கடலை ஞான பொக்கிசத்தை வழங்கி மகிழ்ந்தவனை ஞான அறிவனை அரியணை அமர்ந்தவனை ஞான பல்கலை கழகத்தை அமர்ந்து அருளாட்சி செய்கின்ற அகத்தியனாம் அப்பனாம் ஐயனாம் ஆசானாம் அருங்கருணை பெருங்கருணை பேராற்றல் கண்ட இறை கருணை ரூபனை வருக வருக என அகத்தியத்தை அழைத்து சிவத்தை அழைக்கும் நிகழ்வாக அற்புதமான முகப்பு உரைக்கு பின்பாக அகத்தியன் ஆற்றுகின்ற அத்தகைய உயர் உரைக்கு பின்பாக சிவத்தை அழைத்து நிற்கின்ற அற்புதமான நிகழ்வு தொடங்கும் என்கின்ற நிலைதனை அகத்தியத்தின் திருபடி பணிந்து உயர் ஞானத்தின் திருபடி வந்து உத்தம பெருமகனின் திருபடி பணிந்து அகத்தியத்தை அழைக்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம்
கும்பமுனியே போற்றி, குருமுனியே போற்றி, சங்கமுனியே போற்றி, தமிழ்முனியே போற்றி, மங்களமுனியே போற்றி, இறைமுனியே போற்றி, இறை பிரபஞ்ச மகாமுனியே போற்றி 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 என அகத்தியத்தை ஜெகத்தியத்தை ஜெகப்பிரபஞ்ச நாயகனை எழுகடல் உண்டு ஏழுலகம் ஆளுகின்ற எழில் மிகும் சித்தனே வருக, அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக, பேரண்ட நாயகனை பெருங்கருணை வடிவமே வருக வருக வன அகத்தியத்தை போற்றி மகிழ்வோம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
சாய் நம.
ஓம் அகத்தீசாய நமோ நமக.
ஓம் அகதி
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமோ நமக.
ஈடில்லா இறையாற்றலால் இடரில்லா தர்மயுக நிகழ்வுதனை நிகழ்த்துகின்ற பிரபஞ்ச மகா பேராற்றலை தன்னகம் கொண்டு அமர்ந்திருக்கும் இச்சபையினுடைய தலைவனாய், இறை சபையினுடைய தலைவனாய், பிரபஞ்ச மகா சபையினுடைய ஆசானாய், அனுக்கிரக நிலைதனை தன் ஆற்றல் கொண்ட தவநிலையின் மூலமாக இருகரமதில் இருக்கும் ஆற்றலை ஒரு கரத்தின் தீப ஒளியாக மாற்றி அக்கரம் உயர்த்துகின்ற பொழுது வரும் சீடர்களது இன்னல் இடர்களை தீர்க்கின்ற ஆற்றல் தனை பகிரும் சித்தனே சிவமகா வாலை சித்தனே அகத்தியன் வந்தமர்ந்தோ.
ஓம் அகத்தீசாய நமக.
இறைமறையாய் விளங்கும் ஏற்றமிகு தலைமதில் உன் தலைமை ஏற்று நிற்கின்ற அற்புத கணங்கள் எல்லாம் உயர் பிரபஞ்சத்தை ஆள்கின்ற தன்மை தனை கண்டு உன் தலைமை ஏற்றதன் அருள் பலனை கண்டு அருள் தவம் காண்கின்ற அற்புத சபைதனிலே அகத்தியன் வந்தமர்ந்தோம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
நின்மய ஆற்றல் அது சின்மய பேராற்றலாக சிவமய பிரபஞ்ச ஆற்றலாக உயர்ந்து நிற்கின்ற அற்புதமான இந்நிலை கண்டு பிரபஞ்ச கணங்கள் எல்லாம் வரிசை கோர்த்து வந்து நின்று உன்னோடு பணியாற்றுகின்ற அற்புத நிலை கொண்ட சபைதனிலே அகத்தியன் நிலையாய் வந்தமர்ந்தோம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
உனதருள் ஆற்றல் தனை உலகோர்க்கு பறைசாற்றும் ஆதியிறை சூட்சம நூலினை பகிர்ந்த ஆறுமுகன் திருவடி தொட்டு வணங்கி அகத்தியன் யாம் வந்து அமர்ந்திருக்கின்றோம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய.
உன் ஆற்றல் பேராற்றல் என்று உலகோர் அறிகின்ற இறை சூட்சமத்தை உலகிற்கு பரிசாக வழங்கிய ஏற்றமிகு உயர் தலைவனாம் அண்ட பிரம்மாண்ட அனுக்கிரக தலைவனாக பஞ்சபூதங்களின் வடிவமாக அனைத்து ஆற்றல்களின் ஒட்டுமொத்த வடிவ நிலையாக அமர்ந்து அரசாளும் அச்சிவத்தை அழைக்க அகத்தியன் உம்மோடு அமர்ந்திருக்கின்றோம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
<laughs>